Krishna பகவான் அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும், ராமபிரான் அவதரித்த தினத்தை ராம நவமி அப்படின்னும் நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த ஆண்டின் ராம நவமி என்ன தேதி வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, அன்று ராமபிரானுக்கு வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு நைவேத்தியம் என்ன அப்படின்னும் வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்றது அல்ல அப்படின்னு மனிதர்களால் ஒதுக்கப்படும் இந்த நவமி திதியில் அவதரித்ததன் மூலம், ராமபிரான் அவதரித்ததன் மூலம் இந்த நவமி திதிக்கு பெரும் சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு ராம நவமி என்னைக்கு வருது, எப்படி வழிபாடு செய்யணும், செல்வம் சேரணும்னா எந்த ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.